ஜெகநாத் கோயில் ஒடிசால இருக்கு. இப்போ இதோட சீக்ரெட் டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் பூரி ஜெகநாத் கோயில் இப்படி சொன்னா எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்? கிருஷ்ணரோட இதயம் இங்கே தான் இருக்குன்னு. எப்படி, எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, எல்லாருமே சொல்ற ஸ்டோரி ஒன்று, புராணத்துல சொல்ற ஸ்டோரி ஒன்று. ரெண்டு ஸ்டோரியுமே பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் எல்லாருமே சொல்ற ஸ்டோரி என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட உடலை பாண்டவர்கள் தகனம் செஞ்சாங்க. செய்யறப்போ இதயம் மட்டுமே வந்துட்டு அப்படியே இருந்துச்சு. அப்போ வந்துட்டு ஒரு வேடன் என்ன பண்றாங்க, ஒரு மரத்துண்டுல வச்சு ஆத்துல விட்டுறான். அப்போ அது வந்துட்டு ஆறுல போயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒடிசால புரி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அரசர் இந்திரத்யும்னன் அப்படிங்கிறவங்களுக்கு கனவு வருது. என்னன்னா, விஷ்ணு வந்து இது மாதிரி கிருஷ்ணரோட இதயம் நாளைக்கு இந்த கரையோரமா வரும், அதை எடுத்து நீ வந்துட்டு சிலை செஞ்சு கோயில் இங்க வை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கனவுல வந்து சொல்றனால அந்த மரத்தை வச்சு இவங்க கோயில் கட்டினாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி இருக்கு. பட் பத்ம புராணம், ஸ்கந்த புராணம், விஷ்ணு புராணம் இதுல இருக்க எல்லா ஸ்டோரிஸுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே இருக்கு. என்னன்னா, கிருஷ்ணர் வந்துட்டு இறந்ததுக்கு அப்புறமா ருக்மிணி வந்துட்டு ரொம்ப சோகத்துல இருந்தாங்க. அவங்க வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டனால அப்போ அவங்க தான் அந்த இதயத்தை பார்த்தாங்க. அந்த இதயத்தை பார்த்துட்டு இது இந்த பூமியில ஒரு நல்ல இடத்துல இருக்கணும், புனிதமான இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அப்போதான் தேவர்கள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய பூரி ஜெகநாத் கோயிலுக்கு வந்துட்டு ருக்மிணியை கூப்பிட்டு வராங்க. ருக்மிணி தான் அந்த மரத்தை வந்துட்டு அங்க வச்சாங்க, அதுல இருந்தா கோயில் கட்டினாங்க அப்படின்னு வந்துட்டு புராணத்துல சொல்லுது. ஓகே, எப்படியோ நான் அந்த இடத்துக்கு வந்துருச்சு, அதை வச்சு எப்படி கோயில் கட்டினாங்க, யாரு அந்த சிலையை செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்போ அந்த அரசு இந்திரத்யும்னன் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மரத்தை வச்சு நம்ம சிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய சிலை செய்றவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு செய்ய சொல்றாங்க. அதுல தலைமை தச்சு ஒருத்தவங்க அவங்க வந்துட்டு முகத்தை வந்துட்டு செதுக்கிறதுக்காக உளிய வைக்கும் போது அந்த உளி வந்துட்டு உடஞ்சிரும். அப்போ இன்னொருத்தவங்க தோன்றுவாங்க. அவங்களும் வந்துட்டு நானும் சிலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்யறேன், 21 நாள்ல வந்துட்டு உங்களுக்கு நான் சிலை செஞ்சு தரேன், ஆனா ஒரு ரூம்ல என்னை விட்டுறணும், கதவை நீங்க திறக்கவே கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த அரசருக்கும் டெய்லி பார்ப்பாரு, புலி சத்தம் கேட்கும், விட்டுருவாரு. ஒரு 15 நாள் அப்படியே இருந்துச்சு. ஒரு 3 நாள் அதுக்கப்புறமா அந்த சவுண்ட் அந்த ரூம்ல இருந்து வரவே இல்லை. சப்போஸ் தூங்கிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவை திறக்கிறாங்க. திறக்கும் போது என்ன பண்ணிட்டான்னா, அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்ப விஷ்ணு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சவுண்டா வந்து சொல்றாங்க, என்னன்னா, நீ திறக்க கூடாதுன்னு சொன்ன, நீ திறந்துட்ட, அதனால இந்த சிலை இன்னும் முழுமை அடையல, நீ இப்படியே வந்துட்டு கோயில்ல வச்சு பிரதிஷ்டை பண்ணு, இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே வந்துட்டு பொறுமையோட அளவு வந்துட்டு தெரிஞ்சுக்கணும், பொறுமை முக்கியம் அப்படிங்கறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனா இப்ப இருக்க கோயில் வந்துட்டு இந்திரத்யும்னன் கட்டின கோயில் இல்ல. அதுக்கப்புறமா அந்த கோயில் வந்துட்டு கடற்கரை ஓரமா இருக்கிறதுனால அங்க நிறையவே வந்துட்டு கடல் சீற்றங்கள் வந்தனால நிறைய டைம் கோயில் அழிஞ்சு அழிஞ்சு நிறைய டைம் கட்டி தான் இப்போ லாஸ்டா இருக்க கோயிலுமே வந்திருக்கு. இந்திரத்யும்னன் கட்டின கோயில் வந்துட்டு அழிஞ்சு 1135ல அனந்தவர்மன் அப்படிங்கிற தமிழ்நாட்டுல இருக்க ஒரு மன்னர் கட்டின கோயில் தான் இப்போ அங்க இருக்கு.
இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஆர்கிடெக்சர்லயுமே நிறைய இந்த கோயில்ல வந்துட்டு கோபுரத்தோட நிழல் தரையில விழாது. அதே மாதிரி எல்லா கோபுரத்துலயுமே பார்த்தோன்னா பறவைகள் எல்லாமே கோபுரத்துல வந்து இருக்கும்ல. ஆனா இந்த கோயில்ல வந்துட்டு கோபுரத்தை சுத்தி பறவைகள் வராது அப்படிங்கிறதும், இப்போ கொடி எப்பவுமே இப்போ ஒரு கொடி கட்டியிருக்கு அப்படின்னா காத்தடிக்குதுன்னா அதே சைடு தானே கொடியும் பறக்கும். ஆனா இந்த கோயில்ல மட்டும்தான் கொடி காத்தடிக்கிறதுக்கு ஆப்போசிட்ல பறக்குமா. அதே மாதிரி இப்ப நம்ம ஒரு 5 பாத்திரத்தை ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு அடியில வந்துட்டு நெருப்பு வச்சு சமைச்சோம்னா அடியில இருக்கிறது தானே ஃபர்ஸ்ட் வேகும். ஆனா இங்க வந்துட்டு பிரசாதம் செய்யறது எல்லாமே இப்படிதான். ஆனா கீழே இருக்கிறத விட மேல இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரெடி ஆயிடும். அது மாதிரி இங்க வந்து சீக்ரெட்ஸ் ஸ்டோரிஸ் எல்லாமே ஓகே. கோயில்லாம் கட்டிட்டாங்க. இப்போ கிருஷ்ணரோட இதயம் வந்துட்டு அங்கதான் இருக்கா அப்படின்னா எதை வச்சு சொல்றாங்க? சரி ஓகே, இந்த கோயில்ல ஒரு ட்ரெடிஷன் இருக்கு. என்னன்னா இப்போ மரத்துல தானே எல்லா இடத்துலயுமே வந்துட்டு உலோகத்தால கற்களால சிலை இருக்கும்போது இந்த கோயில்ல மட்டும்தான் மரத்துல சிலை இருக்கு. அப்போ மரத்துல இருக்க சிலையை இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 12 வருஷத்துக்கு ஒரு டைம் புது சிலை புது மரத்தினால வந்துட்டு செஞ்சுருவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு கொண்டு வச்ச மரத்துல தானே கிருஷ்ணரோட இதயம் இருக்கு, இப்போ இருக்கிறதுல இல்லைல்ல. அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிற மரம் எங்க போச்சு அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும். அது எங்க இருக்கு அப்படின்னா அவங்க 12 வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த சிலையை மாத்திட்டே இருப்பாங்கல்ல. அப்போ அதுக்கு முன்னாடி இருந்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது தூக்கிலாம் போட்டுற மாட்டாங்க. அதுக்கு பின்னாடியே ஒரு இடம் இருக்கு, இதுலதான் வந்துட்டு அந்த பழைய சிலைகள் எல்லாத்தையுமே புதைப்பாங்க. இப்போ நமக்கு எல்லாமே ஒரு டவுட் வரும்ல, அப்போ பழைய சிலை அப்போ ஃபர்ஸ்ட் வச்ச சிலையில தானே கிருஷ்ணரோட இதயம் இருந்திருக்கும், அப்ப இப்போ இருக்கிறதுல இல்ல இல்ல, அப்ப அது புதைச்சிட்டாங்களா அப்படின்னா அப்படியும் இல்லை. இதுல என்ன ஒரு சீக்ரெட்னா அவங்க சிலையை செய்யறாங்க இல்லையா, செய்யும் போது பழைய சிலையில கிருஷ்ணரோட இதயமா நினைச்சு ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்து இந்த புது சிலையில வைப்பாங்களாம். இது இன்னுமே சீக்ரெட்டா தான் இருக்கு. இதுல என்ன உண்மைன்னு சொல்லிட்டு இன்னுமே நமக்கு தெரியாது. அதனால அந்த கிருஷ்ணர் அவங்களோட நம்பிக்கை என்னன்னா இந்த பழைய சிலையில கிருஷ்ணர் இதயத்தை ஒவ்வொரு சிலைக்கும் அவங்க 12 வருஷத்துக்கு ஒரு டைம் மாத்திட்டே வரதா அவங்களோட ஒரு நம்பிக்கை. இப்போ இந்த கோயில்ல பாதாளத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய தங்க எல்லாத்தையுமே வந்துட்டு பாதுகாக்கிறதுக்காக சுரங்கப்பாதை இருக்கு, அறைகள் இருக்கு. வெளியில 3 அறைகளும் உள்ள 3 அறைகளும் இருக்கு. வெளியில இருக்கிற அறைகள் பேர் என்னன்னா பாரா பந்தர், உள்ள இருக்கிறதுக்கு வந்துட்டு பிதார் பந்தர். மொத்தமா இது ரத்னா பந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில இருக்கக்கூடிய 3 அறைகள் என்ன பண்ணுவாங்கன்னா 3 கடவுள்களோட ஆபரணங்கள் எல்லாத்தையுமே பாதுகாப்பு வைப்பாங்க. அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய எல்லா கதவுகள்லயுமே என்ன அந்த ரூம்ஸ்ல எல்லாம் என்ன வச்சிருப்பாங்க அப்படின்னா தங்கம், வைரம், வைடூரியம், தங்கம், நாணயங்கள் இது மாதிரி எல்லாமே வந்துட்டு உள்ள வச்சிருப்பாங்க. இப்போ எல்லா அறைகள்லுமே வந்துட்டு பார்த்தோம்னா நிறைய டைம் திறந்துருக்காங்க. 1978லயுமே ஒரு டைம் திறந்துருக்காங்க. அப்ப உள்ள எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1985ல திருப்பி திறந்துருக்காங்க. ஆனா அப்போ உள்ள எவ்வளோ இருக்குன்னு எண்ணவே இல்லை. இப்போ ரீசெண்டாக தானே இந்த கோவிலோட டோரை வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதை எண்றதுக்கு மட்டுமே வந்துட்டு 70 நாள் ஆயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா 1978 எண்றப்ப அவங்களுக்கு 70 நாள் தேவைப்பட்டனால அவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உள்ள இருக்கக்கூடிய எல்லா பொக்கிஷங்களுமே எப்படி இருக்கு அப்படின்னு 1978லயே சொல்லியிருக்காங்க. என்னன்னா எல்லா பொக்கிஷங்களுமே ஒரு துணியால சுத்தி ஒரு பெட்டியில வச்சிருக்காங்க அப்படின்னு. 1985ல எதுக்கு திறந்தாங்கன்னா, இப்போ ஒரு கடற்கரை ஓரமாக தானே இருக்கு, அதுவும் கீழே பாதாளத்துல இருக்கிறனால அந்த அறைகள்லாம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த அறையை திறந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த அறையோட சாவிகள் எல்லாமே தொலைஞ்சு போயிடுச்சு. இதனால எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அறையோட சாவியே தொலைஞ்சிருச்சு, இந்த கதவை திறந்தா உலக அழிவு ஏற்படும் அப்படிலாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த கதவை வந்துட்டு பூட்டை உடைச்சு தான் வந்துட்டு திறந்திருக்காங்க. 3 அறைகள் எல்லாமே வந்துட்டு 46 வருஷத்துக்கு முன்னாடி திறந்தது தான். ஆனா வெளியில இருக்க அறைகள் 3மே வந்துட்டு ஒவ்வொரு வருஷமுமே திறந்திருக்காங்க. ரத யாத்திரைன்னு சொல்லிட்டு ஃபேமஸா ஒரு ஃபங்க்ஷன் இங்க நடத்துவாங்க. அந்த ஒரு சிலையை மாத்துவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, புதுசா ஒரு சிலை செய்யறது அந்த ஃபங்க்ஷன் தான். அதுக்காக அந்த கிருஷ்ணருக்கு வைக்கக்கூடிய அந்த தலையில கிரீடம் பெருசா இருக்கிறதும் நிறைய தங்க ஆபரணங்களை வெளியில இருக்க அறைகள்ல இருந்து எடுத்து தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் இந்து மதத்துல இருக்கக்கூடிய 4 புனித இடங்கள்ல இதுவும் ஒன்னாவே இருக்கு. இந்த கோயிலுக்குள்ள ஏகப்பட்ட பொக்கிஷங்கள் இருக்கு. கிலோ கணக்குல கோடி கணக்குலயே இந்த கோயில்ல பொக்கிஷங்கள் இருக்கு. இந்த கோயிலை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா வந்துட்டு கிருஷ்ணரோட இதயம் இங்க இருக்கா அப்படிங்கிறத பத்தியும் அதுல உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.